Hello friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈஸியாக செய்யக்கூடிய ரெண்டு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். முதல்ல செய்ய போகிறது நம்ம பொட்டுக்கடலை ஸ்வீட்டுங்க. அதுக்கடுத்து செய்ய போகிறது ஓலை பக்கோடாங்க. ஒரு கப்பு பொட்டுக்கடலை இருந்தால் போதுங்க, இந்த ஈஸியாக ஸ்வீட் செஞ்சிடலாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேங்க. ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துருக்க சேர்த்துக்கலாங்க. அதே அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. அதுக்கு ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் சேர்த்து மூடி போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம தட்டில் நெய் தடவிக்கலாங்க. நெய் தடவி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்வீட் ரெடியான உடனே சேர்க்கறதுக்காக தான் இது. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாங்க. ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாங்க. இந்த ஸ்வீட் செய்யறதுக்காக நான் செய்யறதுக்காக நான் வந்து அரை கப்பை விட கொஞ்சம் அதிகமாக நெய் எடுத்திருக்கேன். எடுத்த நெய்யில் வந்து முக்கால் ப முக்கால்வாசி நெய் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா நெய் கர நல்லா கரைஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்ச மாவை சேர்த்துருக்கோங்க. அரைச்சி வச்ச மாவை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்துக்கலாங்க. இந்த கரண்டியில் அழுத்தி அழுத்தி வச்சு இந்த மாதிரி கலந்துக்கலாங்க. கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இருக்கிற நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, இது இப்படியே சேர்த்தாலே எனக்கு கரெக்டாக வருங்க. இப்போ நம்ம தட்டில் சேர்த்துக்கலாங்க. தட்டில் சேர்த்து நல்லா சமன்படுத்திக்கலாங்க. ஒரு ஸ்பூனை எடுத்து நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் சமன்படுத்தணும். இதை சமன்படுத்தி வ சமன்படுத்தி விட்டுடலாம். இப்படியே ஒரு மணி நேரம் விட்டுடலாங்க. ஒரு மணி நேரம் விட்டுட்டு சூடு ஆறின உடனே அப்புறம் ஒரு மணி நேரம் ஆன உடனே இப்போ கட் பண்ணலாங்க. கட் பண்ணும்போது நமக்கு நல்லா பர்ஃபெக்டான ஸ்வீட் கிடைக்குங்க. நான் வந்து ஒரு கப்பு பொட்டுக்கடலை, முக்கால் கப்பு சர்க்கரை, அரை கப்பை விட கொஞ்சம் அதிகமாக நெய் எடுத்தேங்க. இது இந்த அளவு எனக்கு பர்ஃபெக்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே எல்லாத்தையும் மெஷர்மெண்ட்டு பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் நல்லா பர்ஃபெக்டாக வருங்க. பர்ஃபெக்டாக வருங்க. நீங்களும் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாயில் வச்சாலே கரையக்கூடிய ஸ்வீட்டை வந்து சீக்கிரமாகவே செஞ்சிடலாங்க. பார்த்திங்களா எவ்வளோ நல்லா வருதுன்னு. இந்த ஸ்வீட்டை இப்போ நம்ம தட்டில் சர்வ் பண்ணி மேலே முந்திரியால் அலங்கரித்தா நமக்கு ஸ்வீட் ரெடிங்க. அடுத்ததாக நம்ம ஓலை பக்கோடா செய்ய போகிறோங்க. இந்த ஓலை பக்கோடா பார்த்திங்களா, பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுது இல்லையா? ரொம்பவே சுவையாக இருக்குங்க இந்த ஓலை பக்கோடா. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. அதில் கால் கப் அளவு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கேங்க. அதனுடைய ஒரு ஸ்பூன் அளவுக்கு காய்ஞ்ச மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. அதனுடைய ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துருக்குங்க. ஓமத்தை வந்து கையில் இப்படி நசுக்கி சேருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் வரும், அதனோட மனம் நல்லா வருங்க. இப்போ இந்த மாவில் சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். நம்ம கலந்து வச்ச மாவில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம எண்ணெயும் சூடாக இருக்குங்க. சூடாக இருக்கிற எண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாவில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ பாருங்கள், இப்படி கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து அந்த எண்ணெயும் நெய்யும் எல்லா பக்கமும் மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து கலந்து கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதும். பாருங்கள், விரலை வச்சா கொஞ்சம் லைட்டாக உள்ளே போகணும், அந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதும். இப்போ மாவு ரெடிங்க. இப்போ வந்து நம்ம முறுக்கு உரல் எடுத்துக்கலாங்க. முறுக்கு உரலில் வந்து இந்த பாருங்க, இந்த இந்த பிளேட் எடுத்துக்கோங்க. ஓலை பக்கோடா செய்கிற இந்த பிளேட்டை எடுத்து முறுக்கு உரலுக்கு கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ தடவிக்கோங்க. தடவி நம்ம வந்து மாவை வந்து மாவை முறுக்கு உரலில் சேர்த்து பாருங்கள், மூடி போட்டு அதுக்குள்ளே நமக்கு வந்து எண்ணெயும் நல்லா சூடாக இருக்குங்க. நல்லா சூடாக இருக்கணுங்க. சூடான எண்ணெயில் விடும்போது நமக்கு நல்லா நல்லா வருங்க. இல்லைன்னா இது சரியாக வராதுங்க. பாருங்கள், நம்ம நல்லா பிழிஞ்சு விட்டுட்டோம். இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டுட்டு பின்னாடியே வே நம்ம கரண்டி வைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் நேரம் இது நல்லா வேகணுங்க. பாருங்கள், கொஞ்சம் நேரம் வெந்த பிறகு அதுக்கப்புறமா பாருங்கள், மெதுவாக திருப்பி விட்டு வெந்த உடனே எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெந்துடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவது முறை பிழியும் போது கொஞ்ச நேரம் எண்ணெய் சூடாகணுங்க. எண்ணெய் சூடான உடனே பிழியணுங்க. பிழிஞ்சி இதையுமே நம்ம திருப்பி திருப்பி கொடுத்து வெந்த உடனே எடுத்தால் நமக்கு அருமையான ஓலை பக்கோடா ரெடிங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு செஞ்ச நம்ம பொட்டுக்கடலை ஸ்வீட்டையும் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்துட்டேன். இப்போ வந்து க கருவேப்பிலை பொரித்து எடுத்தால் நமக்கு அருமையான ஓலை பக்கோடா ரெடிங்க. Thank you for the வாட்சிங்.